ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், அக்டோபர் 28. எது மாறுவது இல்லை என ஈஸ்வரன் கூறுகிறார்? எனக்கு சரீரம் இல்லை, அதனால் என்னுடைய பெயர் மாறுவது இல்லை. அம்பாள் என்று யாரை அழைக்க முடியும்? ஆனால் யாருக்கு பூஜை செய்ய வேண்டி உள்ளது? தாய்மார்களை அம்பாள் என்று அழைக்க முடியும், ஆனால் சிவனுக்கு பூஜை செய்ய வேண்டி உள்ளது. எதை உங்களை தவிர யாரும் புரிந்து கொள்ள முடியாது? ஜெகதம்பா ஜெகத் மகாராணி என்பது பரமாத்மா மனதில் எவ்வாறு இடம் பெறுவார்கள்? தேகாபிமானம் முழுமையாக நீங்கிவிடும் போது கடைசியில் வரிசை கிரமமாக முயற்சிக்கு ஏற்ப பிரம்மத்தில் கலந்து விடுவோம் என்று உழைப்பவர்களுக்கு எது கிடைக்கும், எது கிடைக்காது? சிறிது பலன் கிடைக்கும், முக்தி ஜீவன் முக்தி கிடைக்காது. ஞானத்தை புரிய வைப்பவர்களில் உள்ள வேறுபாடு என்ன? தெய்வீக குணமுடையவர்கள் நன்றாக புரிய வைக்க முடியும். மாயாவின் வியாதியில் தேக அபிமானத்தில் உள்ளவர்கள் புரிய வைக்க முடியாது. ஆ என்றால் அப்பா, ஆ என்றால் ஆஸ்தி. இதை நினைவு செய்தால் உலகத்திற்கு அதிபதி ஆகிவிடுவீர்கள். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? கண்கள் மிகவும் ஏமாற்றக்கூடியது என்று தந்தை புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு பொழுதும் எந்த விகர்மமும் செய்யக்கூடாது. ஏனெனில் யுத்தகலத்தில் இருக்கிறீர்கள். நன்றி. ஓம் சாந்தி.